எல்லா இடத்துலையும் நமக்கு அந்த பாவம் இருந்துகிட்டே இருக்கு. நம்ம ரத்த நரம்புகள் எல்லாம் பாவத்தால் சூழப்பட்டிருக்கிறது. பாவத்தை நிறைவேற்ற நீக்குவதற்காக ரத்தம் தேவைன்னு சொல்லி Quran இலும் சொல்லப்படுது, வேதத்திலும் சொல்லப்படுகிறது. அதாவது 2:196ல ரெண்டாவது அதிகாரம் 196, ரெண்டாவது அதிகாரம் 196. ஆமா,
அத்தியு என்னும் ஆடு மாடு ஒட்டகம் ஆகியவைகளில் உங்களுக்கு சாத்தியமானவை பரிகாரமாகும். உபாதை உள்ளவராகவோ இருந்து முடியிறக்கிக் கொண்டு விட்டால் அதற்கு பரிகாரமாக அவர் 10 நோன்புகள் நோக்கவோ அல்லது 6 ஏழைகளுக்கு ஆகாரம் தானம் செய்யவோ அல்லது ஒரு ஆடு குர்பானி கொடுக்கவும் அன்றி ஏறாம் அணிந்த நீங்கள் எவ்வித தடையும் இல்லாது ஹஜ்ஜுக்களில் இயன்றதை கொடுக்கவும் அதற்கு பரிகாரமாக எதையுமே பெற்றுக் கொள்ளாதவர் ஹஜ்ஜுடைய காலத்தில் 3 நாட்கள் தன் இருப்பிடம் திரும்பிய பின் 7 ஆக பூரணமாக 10 நாட்கள் நோன்பு நோக்கவும்.
பரிகாரமாக சில பாவங்களை நீக்கிறதுக்கு பரிகாரமாக ஆடுகளை குர்பானி கொடுக்கணும்னு சொல்லப்பட்டிருக்கு. 2:196.
ஆடு மாடு 10 அத்தியூர்
கடவுள் இப்படியான ஒரு சில சுதந்திரத்தை 67 2வது வசனத்துல கொடுத்திருக்கிறார். 67 அதிகாரம் 2வது வசனம்.
7.
67:2, 67:2.
உங்களில் எவர் செயல்கள் மிக்க அழகானவர் என்பதில் உங்களை சோதிக்கும் பொழுதே அவன் வாழ்வையும் மரணத்தையும் படைத்திருக்கின்றான். அவன் யாவரை மிகற்றோன் மிக்க மதிப்புடையோன்.
அதாவது மனிதனுக்கு வாழ்வின் ஒன்றையும் மரணத்தின் ஒன்றையும் ரெண்டு வழியை ஆதாமும் பிரித்து காட்டியிருக்கிறார். இதை மீறிதான் ஆதாமும் ஆதாமுடைய சந்ததிகளை நாமும் பாவத்தை செய்துக்கிட்டே இருக்கிறோம். இந்த பாவத்தை விடுதலை படுறதுக்காக இறைவன் ஆபிரகாம் முனிவருக்கு தன்னுடைய நேச குமாரனை பலியிடும்படியாக ஒரு கட்டளை கொடுக்கிறார். அதாவது சர்வாங்க பலியிடும்படி, அதாவது ரத்தத்தை சிந்த பண்ணும்படி கொடுக்கிறார். அந்த இடத்துல ஆபிரகாம் வந்து மகனை பலியிடுற போது கடவுள் வந்து அவனை தடுக்கிறார். திரும்ப அவனுடைய உண்மையும் உத்தமத்தையும் அவனுடைய கீழ்ப்படுதலையும் கண்டு அதை தடுத்து அவனுக்கு பரிகாரமாக ஹத்தியூனி ஒரு ஆட்டை அந்த இடத்துல பலியிட கொடுக்கிறார். ஹத்தியூனி என்ற ஒரு ஆடு, ஹத்தியூனா மிகவும் பரிசுத்தமான ஆடு. அந்த ஆடு வானத்திலிருந்து வந்தது அப்படின்னு கிறிஸ்தவர்களும் நம்புறோம், முஸ்லீம்களும் அதை நம்புறாங்க. அப்படித்தான் சொல்லப்பட்டிருக்கு. கிறிஸ்தவ பகுதியிலும் அப்படித்தான் சொல்லப்பட்டிருக்குது, அந்த ஆடு வானத்திலிருந்து வந்ததுன்னு சொல்லி. இஸ்லாமிய பகுதியிலும் அந்த ஆடு வானத்திலிருந்து வந்தது. ஹத்தியுங்கிற ஒரு ஆடு ஆபிரகாமுடைய மகனுக்காக பரிகாரமாக பலியிடப்பட்டதுன்னு சொல்லப்பட்டிருக்குது.
இப்படியாக மனிதன் பாவத்தில் இருந்ததுனால கடவுள் அவங்களுக்கு ஒரு மீட்பு உண்டாக்கும்படியாக தேவன் தீர்மானிக்கிறார். 2 அதிகாரம் 36ஆம் வசனம். ஆதாம் போய் ஆண்டவர்கிட்ட, நான் தெரியாம செஞ்சேன் கடவுளே, எனக்கு மன்னிப்பு கொடுக்கணும், ஆண்டவரே என்னை மன்னிப்பு சொல்லி கேட்கிறாரு. அப்ப ஆண்டவர் அவர் மேல இறக்கப்படுறாரு. இறக்கப்பட்டாலும் தேவன் ஒரு முறை சொன்னதை மறுமுறை அதை மாற்றி அமைக்கிறது இல்லை அப்படின்னு சொல்லி வேதம் சொல்லுது. தேவன் முதல் ஒரு முறை சொன்னதை மறுமுறை மாற்றி அமைக்கிறது இல்லை. ஆகவே அவன் மேல் இரக்கம் ஒன்று அன்பின் அடிப்படையில் அவனுக்கு ஒரு வசனத்தை கொடுக்கிறார். என்ன செய்யறாரு பார்ப்போம்.
சைத்தான் அவ்விருவரையும் தடுக்கப்பட்டிருந்த விருட்சத்தை அருகில் தலைமையேற்கும்படி செய்து அதை விட்டும் அவ்விருவரும் இருந்த மேலான நிலைமையில் இருந்தும் அவர்கள் வெளியேறும்படி செய்துவிட்டார். உங்களில் ஒருவர் மற்றவருக்கு விரோதியாக இச்சோலையிலிருந்து நீங்கள் இறங்கிவிடுங்கள்.
தேவன் அங்கேயே வச்சிருக்கல அவரை. சரி மன்னிப்பு கேட்டானே போடா போ அப்படின்னு சொல்லி நம்ம சாதாரண பிள்ளைய பார்த்து சொல்ற மாதிரி இன்னைக்கு இந்த சின்ன ஒரு வாட்சத்தை நம்ம என்ன சொல்றா, சரி என்ன இருக்காத, இதை மட்டும் உனக்கு வச்சுக்கணே நான் இன்னைக்கு சொல்லிடுறோம், இதை வச்சுக்க, நாளைக்கு இந்த மாதிரி தப்பு செய்யாத, இந்த தப்பு அப்படின்னு தான் சொல்லுவோம். மகனை காட்டி கொடுக்கணும் நம்ம நினைக்க மாட்டோம். வேணா ரெண்டு உதவி கொடுத்து இனிமே இப்படி செய்யாத, இதை கொண்டு திருப்பி கொடுத்தா உன்னை கல்லெண்ணெய் நாட்டில் சொல்லிடுவான், நீ எப்படி செய்ய வேண்டாம்னு சொல்லி சொல்லிடுவோம். கொஞ்சம் விவரம் உள்ளவங்க, ஐயா தம்பி என் பையன் தெரியாம செஞ்சுட்டான், இப்படி வாங்கிடுங்க, இந்த மகனுக்கு நான் தண்டனை கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி சொல்ற பெரியவங்களும் இருக்கிறாங்க. அவங்க ஆண்டவருக்குள்ள உண்மை உள்ளவங்க. சராசரியா நாம என்ன செய்வோம், இப்ப நான் என்ன எடுத்துக்கிட்டா நான் சரி பையன் தெரியாம கொண்டு வந்துட்டான், சரி இனிமே இப்படி செய்யாதுன்னு ரெண்டு போடு போட்டு இதையும் மறைச்சு அதையும் மறைக்கிற கதையில என்கிட்ட அப்படி குணங்கள் இருந்தது. அப்ப மனிதன் சாதாரணமா அப்படிதான் இருக்கிறோம், தன் பிள்ளையை காட்டி கொடுக்க விரும்புறது இல்லை. ஆனா இங்க என்ன செய்யறாருன்னா உடனே ஆண்டவர் என்ன செய்யறாரு, அவனுக்கு ஒரு ஆட்டை பலியிட சொல்லி அங்க இங்க ரெண்டாவது அதிகாரம் 38 வசனம் சொல்லப்படுது. ரெண்டாவது அதிகாரம் 38 வசனம்
இதிலிருந்து இறங்கி விடுங்கள். என்னிடமிருந்து உங்களுக்கு என்னுடைய தூதர்கள் மூலம் நேர்வழி நிச்சயமாக வரும். எவர்கள் என்னுடைய நேர்வழியை பின்பற்றுகிறார்களோ அவர்களுக்கு யாதொரு பயமும் இல்லை, அவர்கள் துக்கப்படவும் மாட்டார்கள்.
யாருக்கு இந்த பாவம் நீக்கப்படும்? இந்த நப்சே அமாரா அப்படிங்கிற ஆத்ம அடிமைத்தனம், இந்த இருளின் வாழ்வு இருக்க வாழ்வு யாருக்கு நீக்கப்படும்? அதான் நேர்வழியில் ஒரு தூதர் வர்றார். அல்லாஹ் கடவுள் தன்னுடைய தூதர்கள் மூலம் அவருடைய சத்தியத்தை விளக்கி நேர்வழி தூதர் ஒருவர் அங்க வர்றாரு. அவர் மூலமா நீ என்னை வந்து அடைந்து கொள், இதுதான் உனக்கு மாற்று மருந்து. நீ இப்ப என்கிட்ட கேள்வி கேட்டு மன்னிப்பு கேட்டனால நான் சொன்னேன் உனக்கு முன்னப்படி, இது நேர்வழி, இது தவறான வழி, இதை சாப்பிடாத, இதை சாப்பிடுன்னு சொல்லியிருந்தேன். நீ என்னுடைய கட்டளையை மீறி சாப்பிட்ட. சரி ஒன்னே நீ ஒன்றும் சொந்தத்துல சாப்பிடல, அவன் ஒன்னும் ஏமாத்தி விட்டான். Quran 7:17 நான் எப்படியாவது வலதுபுறம் இடதுபுறம் முன்புறம் பின்புறம் இருந்து அவனை கெடுத்துக்கொண்டே இருப்பேன்னு சொல்றான்.
அப்ப நீ அவனுக்கு கீழே தானே அடிமையா இருக்கிற, இன்னைக்கு அவனுக்கு அடிமையாகி போயிட்ட, அவன் உன்னை ஏமாத்தி என்கிட்ட சேலஞ்ச் பண்ணி வந்து உன்னை ஏமாத்தி போட்டான், அதனால நீங்க அடிமையாகி போயிட்ட. ஒரு பாயிண்ட் உனக்கு இறக்கம் கொடுக்குறேன், உனக்கு நான் என்னுடைய தூதர்கள் ஒருத்தர் அனுப்புறேன், நேர் வழிங்கிற ஒரு தூதர் அனுப்புறேன், அந்த வழியாக நீ அதை பின்பற்றி எனக்கு பின்னால் என்ன பின்தொடர்ந்து வா அப்படின்னு ஆண்டவர் அங்க சொல்றாரு. அதான் அதை கேட்டுக்கிட்டு இருக்கேன். அவனை என்ன செய்தாச்சு, பூமியை விட்டு கீழே இறக்கியாச்சு. அதாவது அவன் உண்டாக்கப்பட்ட மேலான இடத்துல இருந்து அவன் அந்த சபிக்கப்பட்ட பூமிக்கு ஆதாம் தள்ளப்பட்டான். அவனுடைய சந்ததிகள் எல்லாரும் இந்த பூமியில பாவம் நிறைந்தவர்களாக, அதை நம்ம மனதில் எப்போதும் சாத்தான் நம்ம உள்ளத்திலிருந்து நம்முடைய எதையோது தவறை செய்ய சொல்லி, நன்மையை அல்ல தீமையை சொல்ல சொல்லி நம்மளை தூண்டிக்கொண்டே இருக்கிறான். இது எல்லாருக்கும் உண்டு, எல்லாருடைய இயல்பும் அதுதான். இதுல கடவுளை அறிந்தவர்கள் கொஞ்சம் கொஞ்சமாக கடவுளை அறிய அறிய இந்த பாவ செயலை விட்டு வெளிவர்றோம். இது நம்ம முஸ்லிம்கள் எல்லாருக்கும் தெரியும், கிறிஸ்தவங்களுக்கு தெரியும், மற்ற ஆத்மாக்களுக்கும் தெரியும். அப்படியானா அந்த நேர்வழி தூதர் யாருங்கிறத நம்ம பார்க்கணும். நேர்வழி தூதர் யாருன்னு இப்ப நம்ம பார்க்கணும். முகமது Hadhees 778 சொல்றாரு. Hadhees 778 அவர் முகமது சொல்றாரு, நான் ஈசாவை பார்த்தேன் அப்படின்னு சொல்றாரு. என்ன சொல்ற பாருங்க, 778 நீங்க 200 பாருங்க, 778 778
ஈசா அலை அவர்களையும் கண்டேன். அவர்கள் எல்லோரையும் விட உங்களின் தோழனான எனக்கு மிக நெருங்கிய தோற்றமுடையவர்களாக இருந்தனர்.
229. அதுக்கு அடுத்தது
அரபிகளின் தந்தை சாம் என்பவராவார். ரூம்வாதிகளின் தந்தை யௌபீஸ் என்போராவார். அபஷ் மக்களின் தந்தை ஹாம் என்னும் பெயருடையார் என்று அண்ணல் நபி அவர்கள் கூறினார்.
அதாவது இயேசுவானவர் யார், மற்ற சில தூதர்கள் பற்றி சொல்லப்பட்டிருக்குது. தூதர்னா மனிதர்கள் தான். அதாவது நோவாவுடைய பிள்ளைகளை குறித்து அது சொல்லப்பட்டிருக்கு. இவங்களையும் அவர் அறிஞ்சிருக்கிறாரு. அதே வேளையில இயேசு கிறிஸ்துவையும் அவர் சொப்பனத்தில் தான் தரிசித்ததாக கண்டதாக இந்த 778 சொல்றாரு.
முகமது அடியார் இயேசு கிறிஸ்துவ அவருடைய மரணத்தின் பின்னால ஏறத்தாழ 600 வருஷம் கழிச்சு இயேசு கிறிஸ்துவ கண்டதாக சொல்றார். அந்த நம்பிக்கை முகமதுக்குள்ள இருந்திருக்கு. இயேசு கிறிஸ்துவ கொடுத்த நம்பிக்கை முகமது அடியாருக்கு உள்ளத்துல இருந்திருக்கு. அதனால அவரை கண்டேன்னு சொல்றார். அவருடைய தோற்றத்தை பற்றி அங்க சொல்லப்பட்டிருக்குது. இப்போ இன்னொரு வேணா வாசனை அந்த வசனத்தை.
ஈசா அலை அவர்கள் மிக சிவப்பு நிறமானவர்கள் என்று அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அவர்கள் கூறவில்லை. எனினும் அவர்கள் கூறினர், நான் ஒரு தடவை கனவில் காபாவை தௌபா செய்வதாக கண்டேன். அப்போது தலைவரி கோலமாக கோதுமை நிறமுடைய ஒருவர் இரு மனிதனின் ஆதரவில் நடந்து வந்தார். இவர் இப்னு மரியம்.